மிக முக்கியமான சிறப்புகளுள் ஒன்றாக உலகத் தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தொகுதி பத்து இப்போது வெளியிடப்பட இருக்கிறது. திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் பேராசிரியர் மாணவிகையா சுபவீ அவர்கள் இந்த புத்தகத்தினை வெளியிடுகின்றார்கள். புத்தகத்தினை வணக்கத்திற்குரிய மாநகர மேயர் எஸ் நாகரத்னம் அம்மையார் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். தொடர்ந்து அன்னை ஈவேரா மணியம்மையார் தொண்டரம் புத்தகத்தினை கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்கள் வெளியிட திராவிட முன்னேற்ற கழக மாநில சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்குரைஞர் மாசு ராதாகிருஷ்ணன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். இந்த இரண்டு புத்தகங்களும் ரூபாய் எழுநூறு மதிப்புடையவை. முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என எழுநூறு மதிப்புடையவை. இன்றைய நூற்றாண்டு விழா மாநாடு வெளியீட்டின் சிறப்பாக ஐநூறு ரூபாய்க்கு இப்போது மேடையிலே நம்முடைய தலைவர்களிடம் இந்த புத்தகத்தை நம்முடைய தோழர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாற்றை சொல்லுகிற பத்து முக்கியமான புத்தகங்களினுடைய தொகுப்பு ஐநூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இந்த புத்தகங்கள் ரூபாய் நானூறுக்கு இந்த மேடையிலே வழங்கப்படுகின்றன. ஜிபே கொடுக்கலாம். கியூஆர் கோடு தானே? அந்த கியூஆர் கோடு இல்ல, வேற கியூஆர் கோடு தரேன். மேடையினுடைய வட வலப்புறம் நாங்கள் இருக்கிற பகுதியிலே உள்ளே வந்து மேடையில பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் இதை நாட்டி வச்சு கொஞ்சம் தனியா அப்படிதான் தெரியும். இருக்க இருக்க நான் வரேன். இது போடி.
இப்படிண்ணே இப்படிண்ணே.
உங்க செட்டு முடிஞ்சது. நான் வாங்கி நான் வாங்கிக்கிறேன் நான் வாங்கிக்கிறேன் நான் வாங்கிக்கிறேன் போங்க. நான் வாங்கிக்கிறேன். அப்படிலாம் ரொம்ப கஷ்டம். பின்னாடி தள்ளு. சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாற்றை எடுத்துரைக்கிற பத்து முக்கியமான புத்தகங்கள் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ளவை. அவை நானூறுக்கு இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. தோழர்கள் அதையும் பெற்றுக் கொள்ளலாம்.
கேட்கல. கொஞ்சம் வெயிட் பண்ண கொடுக்கலாம். ஐயா புத்தகமா?
இந்த புத்தகங்கள் நம்முடைய விழா அரங்கிலும் கிடைக்கும். மேடையில பெற்றுக்கொள்ளாத தோழர்கள் விழா அரங்கில் புத்தகங்களை வாங்கிக் கொள்ளலாம். சேஞ்சா இருக்கா? சேஞ்சா இருக்கா? ஐநூறு ரூபாய்க்கு, ஐநூறு ரூபாய்க்கு. புத்தகங்களை பெற்றுக்கொண்ட தோழர்களுக்கு நன்றி. ஆமா, வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. நன்றி. குமரி மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் அதனுடைய செயலாளர் தோழர் கோ வெற்றிவேந்தன் அவர்கள் விடுதலை சந்தாக்களை வழங்குகிறார்கள். காட்பாடி அலிப்பூர் ரஹீம் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது மூத்த மகன் அப்துல் அகத் அவர்கள் திருச்சி சிறுகனூரில் அமையவுள்ள பெரியார் உலகத்திற்கு நன்கொடையாக ரூபாய் பத்தாயிரமும் விடுதலை ஓராண்டு சந்தாவும் வழங்குகிறார்கள். சாமி கைவில்லை முதியோர்கள் நிதியாக தோழர் ரூபாய் இருநூறு வழங்குகிறார்கள். அன்பிற்கினிய தோழர்களே, அன்னை ஈவேரா மணியம்மையார் தொண்டரம் என்ற தலைப்பில் அன்னையாரின் வாழ்க்கை வரலாற்றினை நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் ஒரு மகனுக்கு உரிய கடமையோடு மிக சிறப்பாக தொகுத்து புத்தகமாக்கி இருக்கிறார்கள். அதனை வெளியிட்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் வழக்குரைஞர் மாணமிகு அருள்மொழி அவர்கள் வெளியீட்டு உரையினை நிகழ்த்துகின்றார்கள்.